Good morning viewers. இன்றைக்கி வந்துட்டு குதிகால் வலிக்கு நம்ம வீட்லேயே வந்து எப்படி Home remedy பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த எருக்க இலை வந்துட்டு உங்களுக்கு நமக்கு காலி மனையிலலாம் கிடைக்கும். அது வந்து பறிச்சுட்டு கை உடனே நல்லா நீங்கள் கையும் அந்த இலையும் அந்த பால் போகிற அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிடணும். கை வந்துட்டு நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது வந்து நம்ம கண்ணுலலாம் வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து நல்லா எரிச்சலாக ரியாக்ட் பண்ணும். இப்போ வந்துட்டு அந்த க இது நல்லா இலையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற இரும்பு தோசைக்கல் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு கவுத்தி போட்டுக்கோங்க. இது வந்து நமக்கு உள்ளுக்கு சாப்பிட்ற பொருள் கிடையாது. அதனால் பேக் சைடில் கவுத்தி போட்டுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் யூஸ் பண்ணாத தோசைக்கல் இருக்கும் இல்லையா, அது யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு ரெண்டு மூணு இலை சேர்த்தா மாதிரி வச்சிங்க அப்படின்னா உங்கள் கையில் சூடுபடாது. கொஞ்சம் இலை நல்லா வதங்கிட்ட உடனே கைக்கு சூடு பார்த்துட்டு நீங்கள் வந்து இலையை கொஞ்சம் கொஞ்சமாக காலில் குதிகால் பாதம் வலி இருக்கிற இடத்துல இந்த மாதிரி வச்சு வச்சு அமுக்கிக்கோங்க. ரொம்ப சூடு அடையாளம் ஆகிற அளவுக்கு வச்சிட போகிறீங்க, பார்த்து செய்யுங்க. கையிலையுமே வந்துட்டு போடும்போது நல்லா பார்த்து செய்யணும் பத்திரமா. இல்லைன்னா கல் சூடான உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்பப்போ ஆன் பண்ணி செஞ்சுக்கோங்க. இது வந்து நல்லாவே கேட்கும். ஒரு ஒன் வீக் போல் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு வச்சு எடுத்தீங்க அப்படின்னா ஒரு டூ மந்த்ஸ் இருக்கிற குதிகால் வலி கூட நல்லா கேட்கும். உங்களுக்கு நல்லாவே சரியாகும். குதிகாலில் கொஞ்சமாக அந்த சூடு நல்லா உள்ளே இறங்கணும். அந்த மாதிரி வச்சு வச்சு அழுத்தி அழுத்தி எடுக்கணும்.